இந்தியாவில் கைபேசி பயன்படுத்துவோர் எண்ணிக்கையில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. கிராமப்புற கைபேசி பயன்பாட்டில் இமாச்சல பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. தமிழக கிராமங்களில் சுமார் 42 விழுக்காடு கைபேசி பயன்படுத்துகிறார். இப்படி கைபேசி பயன்பாடு நாளடைவில் அதிகரித்துக் கொண்டே வரும் சூழலில் சாலை விபத்துகளின் எண்ணிக்கையும் உயர்ந்து வருகிறது. இந்தியாவில் சாலை விபத்துகளால் இறப்பவர்கள் 100க்கு 31. வாகனம் ஓட்டும்போது கைபேசி பயன்படுத்தி அதனால் ஏற்படும் கவனச்சிதறலால் உயிர் இழக்கின்றனர். கைபேசியில் பேசுவது மட்டுமல்லாமல் குறுஞ்செய்தி அல்லது வாட்ஸ் அப் செய்திகளை படித்தபடியோ தட்டச்சு செய்தவாறோ சென்று விபத்தில் சிக்கி பலியாவதும் தொடர் கதையாகிவிட்டது. இவர்கள் செய்யும் தவறுக்கு எதிரே வரும் வாகன ஓட்டியோ அல்லது பக்கத்தில் செல்லும் வாகன ஓட்டியோ விலை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. பெரும்பாலான விபத்துகள் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் நடப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக சாலை விபத்துகள் என்று எடுத்துக்கொண்டால் இரு சக்கர வாகன விபத்துகள் 44.5 விழுக்காடு, கார் 15 விழுக்காடு, நடந்து செல்லும்போது விபத்தில் சிக்குதல் 12 விழுக்காடு, லாரி அல்லது பேருந்து 13 விழுக்காடு என்ற அளவில் உள்ளன. தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளிவிவரத்தின்படி கடந்த ஆண்டு இந்தியாவில் இருசக்கர வாகன விபத்துகளில் எண்ணிக்கை சுமார் 70,000. மொத்தமாக சாலை விபத்துகளால் இறந்தோர் எண்ணிக்கை 1,55,622. இதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. 3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடந்த ஆண்டு 15,384 உயிர் தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளால் பலியானது. மெட்ரோ நகரங்களில் சென்னை முதலிடம் பிடித்துள்ளது. சென்னை பெருநகரத்தில் 5,000க்கு 34 உயிர் சாலை விபத்துகளால் பலியாகின. கைபேசியில் பேசியபடி வாகனம் ஓட்டுவது, சாலையை கடக்க முயல்வது போன்றவை இதற்கு முக்கிய காரணங்களாகும். வாகனங்களில் தனியாக செல்லும்போது வழியை அறிந்து கொள்வதற்கு கைபேசியை பயன்படுத்த சட்டம் அனுமதிக்கிறது. வாகனம் ஓட்டும்போது கைபேசியில் பேசினால் 1000 முதல் 5000 வரை அபராதம் விதிக்க சட்டம் வகை செய்கிறது. மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி மக்களவையில் ஒரு கருத்தை பதிவு செய்துள்ளார். இந்தியாவில் வாகனம் ஓட்டும் போது கைபேசியில் பேசுவது சட்டபூர்வமானது என்று விரைவில் அறிவிக்கப்படும். கைபேசிக்கான காதில் அணியும் கருவியின் துணையுடன் பேசுவதை சட்டபூர்வமாக அனுமதிக்கும் வகையில் தேவையான திருத்தம் செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். எப்படி பேசினாலும் கவனச்சிதறல் ஏற்படுவதை தடுக்க முடியுமா என்ற கேள்வி நமக்கு எழுகிறது.